Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். சுதீஷ் சங்கர் இயக்கத்தில் vadivelu Fahadh Faasil கூட்டணியில் வெளியாக இருக்க படம் தான் மாரீசன். அந்த படத்தை ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னா, பாளையங்கோட்டை ஜெயிலேருந்து Fahadh Faasil ரிலீஸ் ஆகுறாரு. அதுக்கப்புறம் திருட போகலாம் அப்படின்ட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போய் குதிக்கிறாரு. அங்கே பார்த்தா நம்ம vadivelu யாரோ ஹேண்ட் கப் போட்டு உட்கார வச்சிருக்காங்க. சரி என்னன்னு விசாரிக்க போனால் vadivelu இந்த மாதிரி என் பையன் தான் இதை பண்ணா, எனக்கு ஞாபகம் மருதி இருக்குது, அதனால வந்து நான் தொலைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்கான். நீ என்னை இங்கேருந்து காப்பாற்றினா நான் உனக்கு நிறைய பணம் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த டீலை அக்செப்ட் பண்ண Fahadh Faasil அவரை காப்பாற்றி வெளில கூப்பிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணுற அந்த ஜேர்னி தான் இந்த மாரீசன். இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் வந்து ரெண்டு லெஜண்ட்ஸோட ஆக்டிங். ஒன்று வந்து vadivelu சார், இன்னொன்று வந்து Fahadh Faasil சார். vadivelu சாரை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். ஆல்ரெடி நம்ம மாமன்னன்லேயே பார்த்துருப்போம், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேட் ஆஃப் ஆக்டிங் கொடுத்துருப்பார். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஆக்டிங் தான் இதுலேயுமே கொடுத்துருக்காரு. இதில் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக ரொம்ப யதார்த்தமாக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவர் ஒவ்வொரு முறை மறந்துட்டு அதை ஞாபகப்படுத்தும் போது வந்து அவ்வளோ அப்பாவியாக இருந்துச்சு. நமக்கே வந்து என்னடா அப்படி நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் தோணுச்சுங்க. இன்னொரு பக்கம் Fahadh Faasil ரொம்ப ஜாலியான கேரக்டர், எல்லாருமே கலாய்க்கக்கூடிய கேரக்டர், ஃபீல் குடான ஒரு கேரக்டர். ஆல்ரெடி வேட்டையன்லையுமே இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் Fahadh Faasil பண்ணியிருந்தார். அந்த மாதிரியான ஒரு இதுதான். ஒரு மலையாள ஆக்டர் மாதிரி தெரிலங்க அவர் பார்க்கும்போது. தமிழில் பல ஆண்டு காலமாக நடித்த ஒரு ஆக்டர் மாதிரி தான் இருக்குது. ஃப்ரேமில் அவ்வளோ அழகாக பொருந்திருக்கு இவங்க ரெண்டு பேரும் காம்போ. மாமன்னன் படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த காம்போ வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த படத்துக்கும் கிடச்சிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக் பிஜிஎம்மாக இருக்கட்டும் சாங்ஸாக இருக்கட்டும் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான ஒரு ஃபீல் குட்டான பிஜிஎம் போடணும், அதுவுமே சூப்பராக போட்டிருந்தாரு. செகண்ட் ஹாஃபில் வந்து த்ரில்லிங்கான பிஜிஎம் போடணும், அந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் அதை மெயின்டைன் பண்ணுற மாதிரியான பிஜிஎம்ஸ் அதுவுமே ரெண்டுமே சூப்பராக பண்ணியிருந்தார். பாடல்கள் எல்லாமே கேட்குற மாதிரி இருந்துச்சு, ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தோட இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவ் வந்து சினிமாட்டோகிராஃபிங்க. ஏன்னா கிராமத்து சைடு அந்த பச்சை பசேல் வயல்வெளிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. இது எல்லாமே அந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளேவை இன்னும் ஒரு படி மேலே எலவேட் பண்ணி காமிச்சிருக்கு. அந்த வகையில் சினிமாட்டோகிராஃபருக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் then வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸோடைய 98வது திரைப்படம். அது ஒரு கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா தமிழ் சினிமாவில் பல ஹிட் படங்களை தயாரித்தவங்க தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். அவங்களுடைய தயாரிப்பில் வந்திருக்கிறதுனால என்னவோ இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் வேல்யூவாகவே ரொம்ப ஹையாக இருந்துச்சு, ரொம்ப பிரம்மாண்டமாக தெரிஞ்சிச்சு. பிரம்மாண்டமான செட்ஸ் கிடையாது, மற்றபடி பிரம்மாண்டமான காஸ்டியூம்ஸ் கிடையாது. பட் அந்த யதார்த்தத்தையே வந்து பிரம்மாண்டமாக காமிச்சிருக்காங்க. I think அதுதான் வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது தவிர்த்து vadivelu Fahadh ஃபாசிலை தவிர்த்து கோவை சரளா மேம் நடிச்சிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு நல்ல கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சித்தாரா பண்ணியிருக்காங்க, அவங்களும் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த படத்தில் எல்லாமே பாசிட்டிவாக இருந்துச்சு. சரி, ஸ்க்ரீன் பிளேவாக போனோம் அப்படின்னா இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதியிருப்பது வந்து கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றதா எழுதியிருக்கு. அவருடைய கதை, அவருடைய திரைக்கதை, பட் டிரெக்ஷன் மட்டும் வேற ஒருத்தர் பண்ணியிருந்தார். ஸ்க்ரீன் பிளேவாகவே இது வந்து ரொம்ப ரொம்ப அழகான படங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க வந்து ரொம்ப ஃபீல் குட்டாக ரொம்ப ஜாலியாக அப்படி தான் போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக ரொம்ப சஸ்பென்ஸோடு போகுதுங்க. இன்டர்மிஷனில் வர ட்விஸ்ட் வந்து கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க.
படம் முடியும் போது ஓகேப்பா ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படின்னு அந்த திருப்தியோடு தான் நம்ம வெளில வர வேண்டியது இருக்குது. சரி, எல்லாமே பாசிட்டிவாக சொல்கிறீடா, நெகட்டிவ் எதுவுமே இல்லையா அப்படின்னா பெருசாக எதுவுமே எனக்கு நெகட்டிவ் தோணலைங்க. எங்கேயுமே லேக் ஆகலை, ஸ்க்ரீன் ப்ளே எங்கேயுமே வந்து போர் அடிக்கல, ரொம்பவே சூப்பராக போயிருந்துச்சு. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் எனக்கு நெடுலாக இருந்துச்சு. அது என்னென்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து ரேட் அண்ட் ஸ்னேக் ரெண்டுத்தை வச்சு ஒரு மெட்டஃபர் மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஆக்சுவலாக அந்த படத்தோட கதையை அப்படியே ரிப்ளிகேட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மேபி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க தவிர்த்துருக்கலாம். அது எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்றதே தெரியல. இது ஒரு விஷயம் மட்டும் தான் நெகட்டிவாக இருந்துச்சு. மற்றபடி ஒரு சூப்பரான ஃபீல் குட் படம் தான் இந்த மாரீசன்.